Guru Sukran life astrology.
உலகத்துல நமக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதுல ஆன்மீகம், jodhidam, ஆலயம், வாழ்வியல், இதுல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இப்போ தெரிஞ்சுக்கலாமா?
gurusukran நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற விழாவை நம்ம எல்லோருமே ரொம்ப அழகா கொண்டாடி இருப்போம். பெரும்பாலும் ஆடி மாதங்கள்ல திருமணங்கள்லாம் நடத்த மாட்டாங்க. சுப விசேஷங்களை தவிர்த்து இறைவனுக்குரிய வழிபாட்டுக்குரிய மாதமாகத்தான் ஆடி மாதம் இருக்கு. அதுல வர ஆடிப்பெருக்கு ஏன் அவ்வளவு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்கிற ஒரே ஒரு சுபகாரியம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் எல்லோரும் தாலி சரடு மட்டும் ரொம்ப அழகா மாத்தி கட்டிப்பாங்க. ஏன் அப்படின்னா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் அது முழுமையாக நிறைவு பெறும், அது பெருகிக் கொண்டே போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம் எல்லோரிடத்திலேயும் இருந்தது. குறிப்பா காவிரி கரைகள்ல பெண்கள் அமர்ந்து அந்த காவிரி தாய்க்கு பூஜை பண்ணி படையெல்லாம் வைத்து பிறகு தாலி சரடை மாத்திட்டாங்க. ஏன் அந்த மாதிரியான ஒரு வழக்கத்தை வைத்தார்கள் அப்படின்னா, ஆடி மாதம் வருகிற அந்த முதல் மழை மண்ணை நனைத்து விவசாயம் பெருகுவதற்கு காரணமாக இருந்தது. காவிரியில் இருந்து வருகிற அந்த புது வெள்ளம் இருக்கிறதே, அதுதான் விவசாயத்திற்கான மிகப்பெரிய ஆதாரமாக இருந்தது. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் அன்றைக்கு இருந்த பெரியவர்கள் இது போன்ற சம்பிரதாயங்களை வைத்திருந்தார்கள். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் கிணறுகளையும் குளங்களையும் விட்டு கட்டிடமாக மாற்றிக் கொண்டிருப்பதினால் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய விவசாயத்தில் பின்னடைவை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் காவிரியை, நீரை, கங்கையை மிக புனிதமாக தெய்வமாக வழிபாடு செய்ததனால் தான் அன்றைக்கு மும்மாரி மழை பெய்து விவசாயம் செழித்து இருந்தது. எப்படி இயற்கையோடு மனிதன் வாழ வேண்டும் என்பதை நம்முடைய வழிபாட்டு முறைகளின் மூலமாகவே நம்முடைய பெரியவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இயற்கையை நாங்களும் வணங்குகிறோம் என்பதை வலியுறுத்துவதற்காக, இயற்கையை போற்றுவதற்காக அமைந்த ஒரு தினம்தான் ஆடிப்பெருக்கு. இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு gurusukran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. gurusukran ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், அதோடு வேலை, உடல்நிலை, சொத்து, உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் பதினஞ்சு வருட அனுபவமிக்க ஜோதிடர்கள் உங்க ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்க நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் என்னன்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. இல்ல gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.